மாமனார் வீட்டில் இருக்கிறோம். போன டைமு மாங்காயெல்லாம் காமிச்சோம், அதெல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ இந்த டைம் பாருங்கள், கொய்யாப்பழம் பாருங்கள், கொய்யா மரம்,
நான் கேட்டே இருக்கிறேன், என்னை காட்டு.
கொய்யாப்பழம் பாருங்கள். மரம் ஃபுல்லாக கொய்யா தான் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். தோப்புக்கு வந்தோம்னா சாப்பிட்றதுக்கு எல்லாமே கிடைக்கும். இங்கே பாருங்கள் பழம் எவ்வளோ பழம் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, கீழே எத்தனை பழம் விழுந்துருக்குது பாருங்க. இந்த பழம் பழுத்து ஏகப்பட்ட பழம் கீழே விழுந்துருக்குது. இங்கே பாருங்க கொய்யாக்காய். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் விற்கலாம். எங்கே உங்களுக்கு தோப்புலேயே வேலை சரியாக இருக்குது. இவங்க எங்கே இதை பிச்சுட்டு போய் விற்க போகிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக கொய்யாப்பழமாக இருக்குது. இந்த பழம் ஆகாது, இது புழு வச்சுருக்கும். அப்படியே அந்த பக்கம் வந்தீங்கன்னா,
மர நெல்லிக்காய்.
இந்த பக்கம் வந்தோம்னா பாருங்க, இது என்னான்னு தெரியுதுங்களா? மலை நெல்லிக்காய் பாருங்க. இதுலேயும் பழம்லாம் பழுத்துருச்சு. இதுலேயும் பழம் நிறைய பழுத்துருச்சு மலை நெல்லிக்காய். இதெல்லாம் பிச்சுட்டு போய் விற்கலாம். எங்கே விற்கிறாங்க பாருங்க. மலை நெல்லிக்காய் பிச்சுட்டு போய் விற்கலாம், ஊறுகாய் போடலாம். மலை நெல்லிக்காய் ஃபுல்லாக வந்துருச்சு, வந்து பழுத்துருச்சு, பழம் பழுத்துருச்சு காய். இந்தாங்க பாருங்க, பச்சை கலரில் இருந்துச்சுன்னா அது காய். இது பாருங்க கலர் மாறிடுச்சு பாருங்க, நல்லா பழுத்துருச்சு. பழுத்து பாருங்க, எல்லாம் கீழே விழுந்து கிடக்குது நெல்லிக்காய். ஃபுல்லாக மலை நெல்லிக்காய் இருக்குது பாருங்க, நிறைய இருக்குது. இவங்க பிச்சுட்டு போய் விற்கலாம். இவங்களுக்கு தோப்புலேயே நேரம் சரியாக இருக்குது வேலை செய்கிறதுக்கு. பாருங்க கொய்யாப்பழம் எத்தனை இருக்குதோ.
இங்கே பாருங்க, ஒரே இடத்துல எத்தனை பழம் பாருங்க. இந்தா நாலு அஞ்சு பழம் ஒட்டுக்கா இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, அதுக்குள்ளே இங்கே ஒரு நாய் கட் பண்ணி திங்க ஆரம்பிச்சிட்டா கொய்யா பழத்தை.
ம்.
நிறையா இருக்குங்க. இங்கே பாருங்க, இப்படியே வந்தீங்கன்னா சப்போட்டா. சப்போட்டா இப்போ சீசன் இல்லை, காய் இருக்குது. இன்னும் ரெண்டு மாதம் ஆகும். இப்போ தான் சின்ன சின்ன காயாக இருக்குது சப்போட்டா. இது என்னன்னு தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எறும்புக்கூடு. இதை வந்து மிலிட்ரி எறும்பு, ஆர்மி எறும்புன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆள் மேலே ஏறுச்சுன்னா, அதாவது ஒரு லிக்யூடு, அதாவது ஒரு ஆசிட் மாதிரி நம்ம மேலே விட்டு விட்டு கடிக்கும் அது இந்த எறும்பு. இந்த ஊரில் இதுக்கு பேர் வந்து ஜிஞ்சிரிக்கானா. பாருங்கள், மேலே பாருங்கள் எத்தனை கூடு இருக்குது பாருங்கள், எறும்பு கூடு. அங்கே ஒரு கூடு, இந்த பக்கம் இங்கே ஒன்று. நம்ம கொய்யாப்பழம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து இன்னும் ரெண்டு மாதம் ஆகும் சப்போட்டா பழம் வரத்துக்கு. கொய்யாப்பழமே பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குது.
ஹைட்டாக்குதுடா, பிச்சு வரல.
மேலே ஏறி பீ.
இதுல ஏற முடியாது, வந்துடும் நான்.
ஏ கொய்யா மரம்லாம் ஸ்ட்ராங்கு இருக்கிறதுலே கொய்யா மரம் தான் ஸ்ட்ராங்கு, அதெல்லாம் உடையாது.
அது சிக்கலா இருக்குது, எப்படி ஏறது?
இந்த அங்கே பாருங்கள்
உங்க பாரு ஜிஞ்சிரிக்காய் வேற இருக்குது, அப்புறம் என்னை கடிச்சிரும்.
கொய்யாப்பழம். இல்லை குச்சி ஒன்று எடுத்துகிட்டு வந்துரு.
இலை பாரு, அடி மரத்துலேயே இருக்குது ஜிஞ்சிரிக்காய்.
இங்கே பாரு, இந்த பழம் பாரு நல்லா இருக்குது, திரண்டு போயிடுச்சு.
எது
இந்த அது கலர் மாறிடுச்சு பாரு வெள்ளையா.
மேலே காய் தின்னுட்டு இருக்கிறேன்டா. எது சொல்ற? இதா?
அது அது மேலே இருக்கிறது இந்த அந்த இது அந்த காய் அது அது ஆ அது
அது எப்படி பிடிக்கிறது? அது எப்படி பிடிக்கிறது? எட்டுல எனக்கு போ. இதுலயே எங்கேயோ பார்த்தேன், தெரியுதா?
ஏ அது காய், வரக்காய், அது வரக்காய்.
இல்லை, என்ன மேய்து வேற.
இந்தா இது பிடி.
ஏதாவது எடுத்துகிட்டு வந்துருக்க மாட்டேன்.
அப்படியே புடி ஒன்று கெட்டோம் பாருங்க, ஒன்று பெருசா இருக்கு.
எங்க இது இதுவா?
ம் ஏறத்துக்கு இடமே கரெக்டாக இல்லை, அப்புறம் மாட்டிக்குவேன் அதுக்குள்ளேயே.
இது வரக்காய் தாண்டி.
இல்லை பி இன்னொரு மரம் இருக்குது, போலாம் வா. அங்கங்க இன்னொன்று இருக்குதுன்னு எங்க அப்பா
ம் இன்னொரு மரம் இருக்குதுங்க, அந்த மரத்துக்கு போகலாம். எங்கே இருக்குது மரம்
இருக்குதுன்னாங்க. எங்க இருக்குது?
பாருங்க.
கீரன்னு அம்சம் அதை பிச்சுட்டு வந்துட்டானா?
ஆ
பட்டாம்பூச்சி, இது பட்டாம்பூச்சியோட செடி
எங்கே இருக்குது?
கீழேயே ரெண்டு மரம் இருக்குதுன்ட்டு ஒன்று எங்க இன்னொன்று எலுமிச்சை செடி அங்க இருக்கு.
அங்கே இருக்குது பாரு மரம், பழமாக பழுத்து தொங்குது பார். எலுமிச்சை செடி பாருங்க, எலுமிச்சைக்காய் இல்லை, சரியாக கவனிப்பு இல்லை. சரியாக கவனிச்சாங்கன்னா பழம் நல்லா பெருசு பெருசாக விடும்.
பூச்சி போலாம்.
எங்கடி அது கொய்யா மரம் இல்லையாட்டு இருக்குதே. ம் பாருங்க நாவப்பழ மரம், இதில் பழம் எதுவும் இல்லை. பாருங்க கொய்யா மரம், இங்கே பாருங்க கொய்யா பழம் எத்தனை பழம் கீழே
அங்க பாரு, மரத்துலயே மஞ்சள் மஞ்சளா.
பழுத்து எல்லாம் கீழே. இங்கே பாருங்க, இது வந்து புழுகு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு,
இங்க பாருங்க, சும்மா தொட்டவொன்னே வந்துருச்சு.
இங்க பாரு.
இந்த
வாசனை நல்லா இருக்கு. மேலெல்லாம் மஞ்சள் மஞ்சளா இருக்குதுடா. பீடா. ஆஹா, ஒரு காய
ம் அங்கே பாருங்க, அந்த கிளை ஃபுல்லாகவே எல்லாம் பழம் பழுத்து போயிருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இங்கே பாருங்க, கிளி கொத்துன காயா காக்கா கடிச்ச காயா என்ன காயின்னு தெரில. இந்த காய் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
பீயா
அது பிச்சல்ல இருங்க. எறும்பு வேறு அங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த எறும்பு லிக்யூடு ஆசிட் மாதிரி ஒன்று விட்டு கடிக்கிறது பாருங்க, தெரியுதுங்களா? இதுக்கு பேர் ஆர்மி எறும்பும்பாங்க. இதுதான் ஆசிட்டு.
இருக்கான்.
ஆர்மி இல்லை, கீர்மி இல்லை. இது புடி வாடா,
இங்கே பாருங்க எத்தனை பெரிய பழம், ஏகப்பட்ட பழம் கீழே வந்துருக்கு.
இது புடி. அந்த கிளா புடியா. இங்க பெரிய பழம் ஒன்று பார்த்தா அதுக்குதான்
இங்கே பாருங்க பழம், அதுவும் ஏதோ கடிச்சிருக்குது.
எல்லாம் கு கிளிதான்
ஐயா அது காய் வேற காய்,
கிளிதான் எல்லாம் கொத்தி இருந்தது. அது பாரு அங்க இருக்குது நல்லா
அதெல்லாம் புழுகு இருக்கும்.
பிடிச்சிட்டு பாரு.
அடி இங்கே பாருங்க, இங்கே ஒரு கிளையை பிடிச்சிட்டேன். சத்யா அது பி. இதுலேயே பாருங்க, அங்கே ஒரு பழம், இங்கே ஒரு பழம்.
எங்க ஏன் அந்த கிளி கொத்தன் பழம் பிக்கலையே நீ?
அது எட்லேயே எனக்கு. ம் பழத்தை மட்டும் பீ.
அதுதான் அது அப்படியே இந்த கிளையே வனையா அங்க பாரு பெரிய பழம்.
ஏய் கிளை உடஞ்சி போயிடுது.
இது பெரிய கிளையா இருந்தா ஏறலாம், ரவுண்டு இருக்குது.
நிறைய பழம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பை நிறைய பிச்சாச்சு பழம். அதுக்குள்ளேயே இங்கே பாருங்க அரிஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
அது அந்த கல்லா பிடிச்சா பிடிக்கலாம் பெரிய பெரிய பழம்.
ம்
அது அதுக்கு மேல கிளையில இருக்கா?
ம்
சரி நான் மேலே ஏறி அதை உழைக்கிறேன், நீ பிடி.
ம்
ஐயோ
ஜிஞ்சிரிக்காய் போட்டு தள்ளி இருப்பது.
இருக்குது நிறைய இருக்கான்
இங்கே ஒருத்தி பாருங்க, மரம் ஏறுறான்ட்டு ஏறுறா. என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்க.
எறும்பு இருக்குது. என்ன நடக்குது? எறும்பு தான் என்னை கடிக்கும் பாரு. இதுலயே நிறைய எறும்பு. நாவ மரம் இருக்குதுல்ல, அதனாலதான் இங்க நிறைய எறும்பு. என்ன எறும்பு உள்ள எறும்பு வராது. சாமி ஜிஞ்சிரிக்கம் என்னை கடிக்காதே.
சரி, இது கிளியா இல்லை காக்காவா ஏதோ கடிச்ச பழம். ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒருத்தி மரம் ஏறுறா பாருங்க, ஏறிட்டா மேலே. பழத்தை சேஃப்டி பண்ணியாச்சு.
எப்படிடா பிடிப்ப?
இது வேற சின்னசா இருக்குது கலா.
ம்.
அங்க இருக்குது, இதுல இருக்குது ஒண்ணு. ஆனா இன்னும் கொஞ்சம் வருஷம் இருந்தா போயிருக்கலாம். உடஞ்சிச்சுன்னா
இறங்கு இறங்கு, வந்து போயிரு.
இறங்குறது எப்படி?
எட்டி குதிச்சிரு.
தொங்குற மாதிரி இருந்தா தொங்கிட்டு வந்துருங்க.
ஏற முடியலன்னு இறங்கிக்கிட்டேன்.
இறங்க மாதிரி பெரிய பழம் இருக்குது. குச்சி
இது பழம்தான்.
அது காய்
திரண்ட காய்டி அது. பிஞ்செல்லாம் அடிச்சு தள்ளாத.
கொஞ்சம்.
எத்தா பெரிய பழம் இது. பழம்தான் அடி விழுந்தது. இந்த இடத்துல அடி விழுந்துருக்கு.
அடுத்தது
போதுமா?
போதும் போதும்.
இல்லை வேஸ்ட்டாக தான் கீழே தான் விழுவுது. எடுத்துகிட்டு போகிறதுக்கு வழி இல்லை. எடுத்துகிட்டு போக முடிஞ்சுன்னா பூராத்தையும் கூட எடுத்துகிட்டு போகலாம்.
இன்னும் அங்க இருக்கிறதே எடுத்துட்டு போச்சுக்கு.
ம். இந்தா
பாத்துங்க.
பாருங்க, திங்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. தின்னூர்ட்டி.
கொய்யாக்காய் எதுக்கு விற்கிறது? திங்கிறது தான் விற்கிறது.
அதுக்கு வாயில் என்னத்துக்கு அந்த அளவுக்கு ஜொல்லு இருக்கு?
வேணுமா உனக்கு? உனக்கு வேணுமா?
எனக்கு வேணாம்.
சே திஞ்சிருக்கான். சே ஆ.
Satishkumar hi hi. அவ்வளோதான், பழம் போதும். பழம் இன்னும் நிறைய இருக்குது, எங்களுக்கு போதும். அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு முடியாது. பைக்கில் தான் வந்தோம் சேலத்துலேருந்து கிருஷ்ணகிரிக்கு. அதனால் எடுத்துகிட்டு போகணும். ஏற்கனவே தேங்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கணும், ஒரு இருபது தேங்காய் பக்கமாக. அதையும் எடுத்துகிட்டு போகணும். அதனால் இடம் இல்லாத காரணத்தினால போதும்னு வந்துட்டோம். இது தேங்காய் தோப்பு.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாங்காய் தோப்பு. மாங்காய் முடிஞ்சிச்சு, மாங்காய்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
எங்க அம்மா அங்க ஒரு காய் வெள்ளையா இருக்குதுன்னு.
என்ன காய்?
மாங்காய்
எங்கே?
வீட்டுக்கிட்ட
ம்
வேஸ்டா சொல்லிட்டு.
ம். அடுத்த மாதம் ஊருக்கு வரும்போது சப்போட்டா பழம் அறுவடை பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ தான் காய். அடுத்த மாதம் வந்து அறுவடை பண்ணிடலாம்.
உனக்கு வேணுமா?
என்ன அது?
இந்தா இல்ல, அது கொழிஞ்சி பழம் செடி செத்து போச்சு. அது மரநெல்லிக்காய் இதுல காய் இருக்குது, இன்னொரு மரத்துல காய் காணும்.
ம்
மாங்காய்லாம்
பாருங்க, பூரா மாங்காய் மரம். மாங்காய்லாம் அறுவடை முடிஞ்சிச்சு. மறுபடியும் இன்னும் அடுத்த வருஷம்தான். பாருங்க, வழி எப்படி இருக்குது பாருங்க.
அப்படியே அப்படியே போய்க்கும். பூ இது மரத்துல சீசன் அப்ப வைக்காத காய் இப்ப வைக்கும்.
பாருங்க, இந்த மாங்காய் மரம் வந்து சீசன் அப்போ இதில் மாங்காய் வரல. இப்போ பாருங்க, மாங்காய் பூ விட்டுருக்குது. இன்னும் ரெண்டு மாதத்தில் இந்த மரத்தில் மட்டும் காய் வரும். இதுக்கு வந்து மருதாப்பு காயின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மரம்லாம் பூ வைக்கும்போது இந்த மரம் வந்து பூ வைக்கல, காய் விடல. இது பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதத்துல காய் வந்துடும். இந்த மரத்தில் மட்டும் பாருங்கள் பூ இருக்குது. இதுலலாம் பூவே இல்லை பாருங்கள்.
அதான் காய் வச்சு இல்லை. காய் அங்க ஒரு மரம்
பாருங்க, தான் இங்கே ஒரு மரம் பூ வைக்குது. இந்த மரமும் பூ வைக்குது பாருங்கள். இதுலேயும் காய் வரும்.
காய் வந்ததுலலாம் பூ வைக்காது.
இது வந்து காய் வந்து அறுத்தாச்சு, அதனால் இதில் பூ இல்லை.
மயில் மயில்
பாருங்க மயில் எத்தா பெருசு ஓடுது.
அதுதானே நிறைய இருக்குது.
ஆண் மயில் ஓடிடுச்சு.
சோப்
ஆண் மயில் ஓடிடுச்சு. எத்தா பெருசு தோகை வச்சிருந்துச்சு.
சொல் சோப்பு நிறையா மயில் இருக்குது. மயில் மயில மயிலம்மா நல்ல காக்கா வாங்கம்மா.
நேரம் ஒருத்தி பல்ட்டி அடிச்சு விழுந்துருப்பா.
அங்க ஒன்று போய் மண்ணடிக்கா அது காய் ஓட்டல, அது காய் வச்சுட்டு.
இங்கே பாருங்க ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்களா? ஆனால் தண்ணி இல்லை, மழை பெஞ்சிட்டு இருக்குது, அதனால் தொட்டிக்கு தண்ணி எடுத்து விடல.
என்னடா திருட்டு பயில என்ன
இங்கே பாருங்க தோப்பு காவலாளி ரெண்டு பேர் வராங்க.
என்ன என்ன என்ன
தோப்புக்கு காவல் இவங்க தான்.
மதே
பாருங்க வந்து மேலே ஏறிக்கிட்டான்.
இன்னும் ரெண்டு நாய்ங்க அங்க இருக்குது பாரு.
இன்னும் ரெண்டு நாய்ங்க பாருங்க அங்கே இருக்குது.
சரி, உங்களுக்கு சட்னியா இருக்குமா?
பாருங்க பூரா அவ அவரைக்காய் அவரைக்காய் செடி ஃபுல்லாக. இந்தாண்டியும் பாருங்க அவரைக்காய். இது பாருங்க கத்திரிக்காய் செடி, நாவப்பழம் செடி, மரம். நாவப்பழம் இன்னும் விடல அதில். இது ஒரு நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய். கத்திரிக்காய், அவரைக்காய் இது ரெண்டும் போட்டிருக்குறாங்க. புளியா மரம் பாருங்க. இந்த வருஷம் புளிக்கு ஒரு ஒரு பஞ்சமும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். புளி ஃபுல்லாக இருக்குது. புளி வந்துச்சுன்னா இந்த வருஷத்துக்கு வீட்டுக்கு உண்டான புளியெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்க நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அவரைக்காய் இன்றைக்கி அறுத்துருக்கணும், அறுக்கலை. அவரைக்காயெல்லாம் முத்திருச்சு.
நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய். இதுலேயும் நெல்லிக்காய் காய் இல்லை. போன டைம் காய் ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது. டெய்லி ஒரு ரெண்டு நெல்லிக்காய் அல்லது ஒரு நாலு நெல்லிக்காய் சாப்பிட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மூஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வயசான தோற்றம் இல்லாத நல்லாயிருக்கும். நாகப்பழம் மரம். இங்கே ஒரு மலை நெல்லிக்காய் மரம் இருக்குது. ஆனால் அதில் காய் வரல. அதையும் போய் ஒரு விசிட் பண்ணிட்டு வந்துடலாம் இருங்க. ஆ இது ஒரு மலை நெல்லிக்காய் மரம். இதில் காய் இன்னும் விடல. இப்போ பாருங்கள், பச்சை மிளகாய் செடி. முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன போட முடியுமோ எல்லாமே போட்டு வச்சுட்டாங்க. பச்சை மிளகா இந்த லைன் ஃபுல்லாகவே பச்சை மிளகா. அடுத்த லைனு அது வந்து கத்திரிக்காய். ஆ
தேன் தேன் வாழை மரத்துல
ம் வாழை மரத்தை பா பார்க்கவே இல்லையா?
அங்க எவ்வளோ இருக்குது, இங்க எவ்வளோ இருக்குது. இங்க ஒரு செடி தான் இருக்குது, அங்க நிறைய இருக்குது.
ம் வாழை மரத்தில் காய் விட்டுருச்சா?
காய் விட்டுருச்சு.
ம்
எனக்கு பசிக்குது.
பாருங்க, இங்கே ஒரு நாலு மரம் வாழை மரம். இதில் காய் விட்டுருச்சு. என்ன காய்? மந்தம்பழமா?
இல்லை, அது மந்த வாழைப்பழம் இல்லை,
ஏய் பெருசாக இருக்குது, மந்த வாழைப்பழம் தான். நல்லா பாரு, மந்த வாழைப்பழம் தான் பெருசாக இருக்குது.
முருங்கை மரம்னு வச்சிருக்காங்களா? எல்லா மரமும் இருக்கு. இங்க பாரு, வண்டு தேன் பூச்சா வண்டா அது எத்தா தண்டி
இங்கே ம் இங்கே பாருங்க, பெருந்தேனு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில.
பக்கத்துல போகாது, கடிச்சிரும்.
பெருந்தேனி, மலைத்தேனின்னு சொல்லுவாங்க. தேன் பிடிச்சிட்டு இருக்குது பாருங்க, எத்தா பெருசு.
காத்து நல்லா இருக்குது, ஜிலு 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 ஜிலுன்னு.
அதான் பெரிய தேனி. அது அதோட வேலையை செய்யட்டும்.
நம்ம நம்ம வேலையை செய்யலாமா?
ம்
பசிக்குது.
இன்னும் சாப்பிட்லைங்க, இப்போதான் போய் சாப்பிட போகிறோம். கத்திரிக்காய்,
பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய் பாருங்க, இதில் எவ்வளோ இருக்கு.
செம்ம காரம்.
கடி
ஒன்றும் இல்லை, ஆனால் காரம் காரம்
பாருங்க, ஒரு நாய் பச்சை மிளகா அப்படியே திங்குறேன்.
காரம்.
இந்த லைன் ஃபுல்லாக எல்லாம் பச்சை மிளகாவை. இதை அறுத்துட்டு போகிறாங்களா உங்கள் அம்மா?
ம் இல்லை, இது வீட்டுக்கு.
இது என்ன மயில் நோண்டுனதா?
கோழி
இங்கே பாருங்க தக்காளி பழம்.
ஐம்பது ரூபா நூறுரூவா விற்கிது கிலோ.
இங்கே பாருங்க காட்டில் தக்காளி செடி எங்க?
அதெல்லாம் காஞ்சி போச்சாங்க. இதையே பாஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க அவருக்கா.
ம்
சேலத்தில் பார்த்தா அது அதிக ரேட்டு.
ம்
இங்கே பாஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க. எங்கள் அம்மா பாருங்க தின்னு. ம்
சாப்பிட்லாமா?
ம்.
பாருங்க வண்டி, இந்த வண்டியில் தான் வந்தோம் கிருஷ்ணகிரிக்கு சேலத்துலேருந்து. இதில் தான் போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசிக்குது, சாப்பிட்ணும், போய் சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிடுங்க. Okay bye.